ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போகவிடேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் எவை எவை வெற்றியை தரும் என்பதை மட்டுமல்ல, எவையெல்லாம் தோல்வியை தரும் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆம், வாழ்க்கையில் நாம் காணும் சில தோல்விகள் நமக்கு எந்த நன்மையையும் தரவில்லை என்று கூற முடியாது. சவுலின் வலிமையான எதிர்ப்புகளை சமாளிக்க இயலாமல் தடுமாறின தாவீது தன்னை தற்காத்து கொள்ளவும் தனக்கொரு நல்ல களத்தை உருவாக்கவும் பல விதங்களில் முயற்சி செய்தார். ஆனால் எல்லாம் தோல்வியில் முடிந்தது. இறுதியில் தனக்கு உதவ வந்த நானூறு பேரும் தனக்கு எதிராக வந்தபோது நிலை குலைந்தார். இருப்பினும் தோல்விகள் கொடுத்த அடிகளை எண்ணி சோர்ந்து போய் உட்காரவில்லை. அப்பொழுது தேவனை உறுதியாக பற்றி கொள்கின்ற ஒரு வழியை தவிர வேறு எதுவும் வெற்றியை தரப்போவதில்லை என்பதை கண்டறிந்தார். எனவே யாக்கோபு தேவனை விடாமல் பற்றி கொண்டது போல தாவீதும் தேவனை விடாப்பிடியாக பற்றி கொண்டார். அங்கே வெற்றி அடைந்தார். இன்று நாமும் கூட தேவனை விடாமல் பற்றி கொள்கின்றவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை வெற்றியானதாக மாறும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.